ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மம்தா. இன்றைக்கி நான் ஒரு குட் நியூஸோடு வந்திருக்கேன். ஆக்சுவலி நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. பட்டு நடுவில் ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் மட்டும் கொடுத்துட்ருக்கேன். ஒரு இம்பார்ட்டன்ட் தான். இன்றைக்கி வந்து TNPSC group4 and group 2 படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்க்கும் ஒரு குட் நியூஸ் தான். நம்ம எல்லாரும் வந்து நியூ syllabus சேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா தமிழுக்கு புது புக் மட்டும் படித்தா போதும், இல்லை பழைய புக் மட்டும் படித்தா போதும், அப்படி இல்லை சிறப்பு தமிழும் கொஞ்சம் சேர்ந்து படிக்கணும், இதெல்லாம் எப்படி படிக்கிறது, எங்கே கலெக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டவுட்டில் இருக்கும். இன்க்ளூடிங் நானும் ரொம்ப டவுட்டில் தான் இருந்தேன். ஏன்னா எங்கேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு எனக்கும் வந்து ரொம்ப கன்ஃபியூசன் இருந்தது. மெயினாக சொல்லணும் இலக்கணம். ஏன்னா இந்த வந்து நியூ syllabus ஃபுல்லாக வந்து இலக்கணத்துக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இலக்கணத்தை வந்து நம்ம நியூ புக் மட்டும் படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் வந்து பெரிய டவுட் இருந்தது. அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணுறதுக்காக தான் இப்போ நம்ம ஒரு பிடிஎஃப்பை பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பிடிஎஃப் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிடிஎஃப் வந்து யார் கொடுத்ததுன்னா நமக்கு சாய் அகாடமி கொடுத்துருக்காங்க. அது வந்து அவங்களோட சாய் அகாடமியோட டெலிகிராம் சேனலில் இந்த பிடிஎஃப் வந்து அவைலபிளாக இருக்குது. இது கொஞ்சம் பெரிய பிடிஎஃப் தான். புக்கும் அவங்கக்கிட்ட அவைலபிள் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிடிஎஃப் போய் கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு தரமான பிடிஎஃப்னு சொல்லலாம் கண்டிப்பாக. ஏன்னா இது புது புக் பழைய புக் எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து நமக்கு வந்து எங்கேருந்து படிக்கணுங்கிற இதெல்லாம் இல்லை, நியூ syllabus எல்லாம் தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அதாவது இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நியூ syllabus, old syllabus, சிறப்பு தமிழ் இந்த மூணுலேயும் வந்து டாபிக் வைஸ் வந்து இவங்க தனித்தனியாக எடுத்து கவர் பண்ணி அதை அப்படியே புக்கில் இருக்க பேஜ் எல்லாத்தையும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. பார்க்குறதுக்கே வந்து வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. எப்படி சொல்கிறதுனா நம்ம போய் தனித்தனியாக தேட வேணாம், எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ ரொம்ப பெரிய ஹார்ட் ஒர்க்கு. கண்டிப்பாக இது வந்து நமக்கு தனித்தனியாலாம் படிக்க டைம் இல்லை. இருக்கிற டைமில் மேக்ஸிமம் நம்ம எல்லாருக்கிட்டேயும் நியூ புக் மட்டும்தான் இருக்கும். ஆனால் ஓல்டு புக் நிறைய பேர்கிட்ட இருக்காது. அதே மாதிரி சிறப்பு தமிழ் வந்து நம்மக்கிட்ட கிடைக்காது. ஸோ நம்ம இந்த புக்கை வந்து படித்தா போதும், கண்டிப்பாக வந்து நமக்கு 95+ கண்டிப்பாக எடுக்க முடியும். இந்த டாப்பிக்கை வந்து நமக்கு நியூ syllabus மட்டும் நம்ம நம்பி படிக்க முடியாது. இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓல்டு புக்கில் நிறைய கவர் ஆகுது. ஸோ நம்ம இலக்கண டாப்பிக்கை பார்க்குறப்போ நியூ புக் இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ப்ளஸ் ஓல்டு புக் சிறப்பு தமிழ் எல்லாத்தையுமே படிக்கணும். படித்து முடிச்சுட்டு இந்த புக்கை வந்து நம்ம ரிவிஷனுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி ஒரு சிஸ்டரும் இதுதான் சொல்லியிருந்தாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.